இப்போது உலகின் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய மோட்டார் வாகன சந்தைகளில் ஒன்றாக விளங்கும் tesla நிறுவனம் இந்தியாவில் தன்னுடைய பார்வையை செலுத்தியிருக்கிறது. மின்சார வாகனத்துறை வேகமாக வளர்ந்து வரும் சூழலில் மாடல் த்ரீ மற்றும் மாடல் ஒய் ஆகிய tesla மாடல்கள் இந்திய சாலைகளில் மிக விரைவாக பயணத்தை தொடர உள்ளன. இது டெஸ்லாவின் நீண்டகால எதிர்பார்ப்புகளில் ஒன்று. இந்தியாவில் மும்பையின் பாந்திரா குர்லா வளாகத்தில் டெஸ்லாவின் முதல் விற்பனை ஷோரூம் இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது. முதலில் tesla ஒய் மாடலை அறிமுகம் செய்கிறார்கள். இந்த மாடல் கார்கள் ஆகஸ்ட் இறுதியில் விநியோகிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Model Y rear wheel driving மாடலின் விலை அறுபது லட்சமாகவும் நீண்ட தூர ரியர் வீல் டிரைவ் மாடல் அறுபத்தெட்டு லட்சமாகவும் விலை நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது முன்பணம் செலுத்துவோருக்கு மட்டும் விரைவில் கிடைக்கும் என்றும் சொல்கிறார்கள். தொடக்கத்தில் மாதந்தோறும் எழுநூறு கார்கள் வரை டெலிவரி செய்யப்படும் என்ற எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. ஒரு முறை சார்ஜ் செய்தால் சுமார் ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை செல்ல முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. டெஸ்லாவை இந்திய வாகன பிரியர்கள் எதிர்பார்த்தது ஏன் எனில் அதன் வடிவமைப்பு, புதுமை, தரம் ஆகியவை ஒருங்கிணைந்த காராக இருப்பதால் தான்.